இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
The Monk Who Sold His Ferrari என்ற நாவலை புகழ்பெற்ற எழுத்தாளர் ராபின் சர்மா எழுதியிருந்தார். அந்த நாவலில் ஒரு வெற்றிகரமான வழக்கறிஞரான ஜூலியன் மேண்டில் தனது உல்லாச மாளிகையையும் ஃபெராரியையும் விற்றுவிட்டு இமயமலையில் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வார். முற்றிலும் கற்பனையான இந்த நாவலை நிஜமாக்கியிருக்கிறார் அஜான் ஸ்ரிபானோ. நிஜ வாழ்க்கையில் பில்லியன் கணக்கான மதிப்புடைய தனது மொத்த செல்வத்தையும் துறந்துவிட்டு 18 வயதில் புத்த துறவியாகியிருக்கிறார். ஏகே என்றும் பரவலாக அறியப்படும் அனந்த கிருஷ்ணன் malaysia வின் மூன்றாவது பெரிய பணக்காரராவார். இந்த ஆண்டு ஃபோர்ப்ஸ் அறிக்கையின்படி ஏகேவின் சொத்து மதிப்பு 45,339 கோடி ரூபாயாகும். தொலைத்தொடர்பு, செயற்கைக்கோள்கள், ஊடகங்கள், எண்ணெய், எரிவாயு மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில்களில் ஏகேயின் வணிக பேரரசு பரவியுள்ளது. கிரிக்கெட் வீரர் MS Dhoni தலைமையிலான புகழ்பெற்ற IPL அணியின் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஸ்பான்சரான ஏகே ஏர்செல் நிறுவனத்தின் உரிமையாளராகவும் இருந்தார். விதிவிலக்கான தன் வணிக புத்திசாலித்தனத்தால் அனந்த கிருஷ்ணனின் செல்வாக்கு தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவியுள்ளது. தாய்லாந்து அரச குடும்பத்தின் வழித்தோன்றலான மோம் வஜரோங்சே சுப்ரந்தா சக்ரபனை திருமணம் செய்த ஏகேவுக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். புத்த மதத்தை பின்பற்றி வரும் ஏகேவின் ஒரே மகன் அஜான் ஸ்ரிபானோ ஒரு தேரவாத புத்த துறவியாகியுள்ளார். தனது 2 சகோதரிகளுடன் லண்டனில் வளர்ந்து இங்கிலாந்தில் தனது படிப்பை முடித்த அஜான் ஸ்ரிபானோ ஆங்கிலம், தமிழ் மற்றும் தாய்மொழி உள்பட 8 மொழிகளில் சரளமாக பேசும் திறமை கொண்டவர் என கூறப்படுகிறது. தாய்வழி உறவுகளுடன் நெருங்கிய தொடர்பிலிருந்த அஜான் ஸ்ரிபானோ சிறுவயது முதலே புத்த மத நம்பிக்கைகளில் ஈடுபாடு கொண்டிருந்ததாக தெரிகிறது. இதுவே அஜான் ஸ்ரிபானோவை நிரந்தர துறவு வாழ்க்கைக்கு கொண்டு வந்திருக்கிறது.
அஜான் ஸ்ரிபானோ துறவியாவதற்கான காரணங்களை பற்றி அதிகம் அறியப்படவில்லை. என்றாலும் 50,000 கோடிக்கும் மேலான வணிக பேரரசை விட்டுவிட்டு எளிமையான துறவு வாழ்க்கையை தழுவியது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. இப்போது தாய்லாந்து மியான்மர் எல்லையில் அமைந்துள்ள தாவூடம் மடாலயத்தில் அஜான் ஸ்ரிபானோ துறவியாக இருக்கிறார். குடும்ப பாசம் என்பது புத்த மதத்தின் கட்டளைகளில் ஒன்றாகும். எனவே அஜான் ஸ்ரிபானோ தனது தந்தையை அவ்வப்போது பார்க்க நேரம் ஒதுக்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்வம் செழித்து கிடக்கும் தனது சாம்ராஜ்யத்தின் ஒரே ஆண் வாரிசு துறவரத்தை தேர்ந்தெடுத்திருப்பது புத்த மதத்தை பின்பற்றும் ஏகேவுக்கு விலைமதிப்பற்ற கடவுளின் பரிசாகும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.